இரட்டை குழந்தைகள் யாருக்கு பிறக்கும்? இரட்டை குழந்தைகள் பெறுவதால் யோகமா கஷ்டமா? இது தலைப்பு. அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, அன்று இரட்டை குழந்தை பிறப்பது ஏதோ ஒரு அபூர்வமாக இருந்தது. அவங்க வீட்டில் ரெட்டை பிள்ளை பெற்றவங்க வீடுன்னு சொல்லுவாங்க, 7 ஆம்பளை பிள்ளை பெற்றவங்க வீடுன்னு சொல்லுவான். அப்போ அதெல்லாம் ஒரு பெருமையாக இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. இயற்கையிலே கருத்தரித்தல் வைக்கும்போது ஒரு குழந்தையாக வந்துடுது, இல்லைன்னா 2 குழந்தையாக வருது. அப்போ அந்த 2 குழந்தை பிறக்கக்கூடிய கிரகம் எப்படி இருக்குது? கோச்சாரப்படி எந்த ஒரு மனிதனுக்கும் லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் ஜாதகத்தில் இருந்தால், எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக இரட்டை பிள்ளை பிறக்கின்றது. அந்த லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தில் அவங்களுக்கு கோச்சாரப்படி அன்று கருவை உள்ளே வைக்கிறார்கள் என்றால், டெஸ்ட் டியூப் பேபி மூலமாக வைக்கிறாங்க, கருவை கொண்டு உள்ளே செலுத்துகிறாங்க. செலுத்தும் போது கோச்சாரப்படி லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில், அன்றைய லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் இருந்தால், ஜாதகப்படி இருந்தாலும் சரி கோச்சாரப்படி இருந்தாலும் அவர்களுக்கும் இரட்டை குழந்தை பிறக்கின்றது. இரட்டை குழந்தைகள் ஆண் குழந்தைகளாக பிறந்தால் கண்டிப்பாக தகப்பன் வழி தாத்தா கண்டிப்பாக பாதிக்கப்படுகின்றார். அவருக்கு ஹார்ட் அட்டாக்கோ மனோநிலை பாதிப்போ ஏதோ வருது. ஆனால் தாய் வழி குழந்தைகள் தாய் வழியை பாதிக்கவில்லை. தாய் வழியில் 2 குழந்தை பிறந்திருக்கு ஆம்பளை பிள்ளைன்னா அந்த பிள்ளையினுடைய தாய் வழியில் யாரையுமே பாதிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறந்தால், முதல் குழந்தை ஆணாக பிறந்து இரண்டாவது குழந்தை பெண்ணாக பிறந்தால் கண்டிப்பாக அவர்கள் எந்த கிரகம் எப்படி இருப்பினும் கடனாளியாக வீழ்ச்சி அடைகின்றார்கள். அந்த குழந்தைகள் படிப்பு செலவுக்காக பல லட்சங்களையும் கோடிகளையும் செலவழித்து வீணாகின்றார்கள். ஆனால் அந்த குழந்தைகள் உருப்படியாக படிக்கவில்லை. இது ஜாதகத்தில் நான் ஒவ்வொரு முறையும் பார்க்கின்ற உண்மை. ஆனால் இரட்டை குழந்தைகள் பிறக்கும்போது முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்து அடுத்த குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்தால் 2 குழந்தைகளும் மேதைகளாக இருக்கின்றன. அந்த மேதைகளாக இருக்கும்போது அந்த தாய் தகப்பன் அதிகம் செலவழித்து படிக்க வைக்க வேண்டிய வேலையும் இல்லை, அது நன்றாகவும் வாழ்கின்றது. ஏன் சொல்கிறேன் என்றால், லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் கோச்சாரப்படி 3 கிரகங்கள் இருந்தாலும் சரி, பிறப்பு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் இருந்தாலும் சரி, இரட்டை குழந்தை உள்ளதா அப்படிங்கிறத நம்ம ஜோதிடர் அறுதிட்டு கேட்கலாம். இதெல்லாம் ஜோசியத்தில் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அப்போ வீண் மனக்கஷ்டமும் பணக்கஷ்டமும் அடையாமல் இருப்பதற்கு அந்த காலத்தில் ராமர் லட்சுமணன் பேர் வச்சாங்க.
லட்சுமின்னு பேர் வச்சாங்க, ராமலட்சுமின்னு பேர் வச்சாங்க. ஆனால் இன்று என்னென்னமோ பேர் வைக்கிறோம். அப்போ இந்த ரெட்டை குழந்தைகள் பிறந்தால் நாம் சிந்திச்சு செய்ய வேண்டியது, நான் சொன்ன மாதிரி ஆண் பெண்ணாக பிறந்தாலும் சரி, பெண் ஆணாக பிறந்தாலும், என்னைக்கு ரெட்டை குழந்தை பிறந்துருச்சோ அந்த ரெட்டை குழந்தைக்கு ஒரே நட்சத்திரத்தில் தான் இருக்கும், ஒரே லக்கணத்தில் தான் பெரும்பகுதி வருது, 99% ஒரே ராசியில் தான் வருது. அப்போ அந்த குழந்தைக்கு பேர் வைக்கும்போது, நாம எழுத்துக்கள் வைக்கும்போது கண்டிப்பாக ஆண் குழந்தையாக இருந்தால் உங்களுடைய குலதெய்வத்தின் பெயர், பெண் குழந்தையாக இருந்தால் அந்த மனைவியினுடைய தாய் வழி குலதெய்வத்தின் பெயர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பேர் அலைஸ்ன்னு போட்டு வைங்க. இப்போ ஒருத்தருக்கு கருப்பசாமி ஆண் வழியில் குலதெய்வம், தகப்பன் வழியில், அப்போ அவனுக்கு கருப்பசாமி என்றான் பேர் வைங்க. சரி, பெண் பிள்ளையில் ஒரு பிள்ளைக்கு அங்கிட்டு போகுது, அந்த பிள்ளைக்கு குலதெய்வம் ஏதோ ஒரு அம்பாள் பேர், அந்த அம்பாள் பேரை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பேர் வச்சுக்கிங்க. சிலர் கேட்பாங்க, எங்களுக்கு அம்பாள் இல்லையே பெண் வழியில், நாங்கள் எப்படி வைக்கிறதும்பாங்க. அந்த இதில் பரிவார தேவதைகள் இருக்குது. மூலஸ்தானத்தில் ஆண் தெய்வமாக இருந்தாலும் அங்கே ஒரு பரிவாரத்தில் ஒரு பெண் தெய்வம் இருக்கும். அந்த பெண் தெய்வத்தினுடைய பேரை வச்சு அதுக்கப்புறம் வைங்க. இது திருநாமம் சூட்டுதல். அந்த குழந்தைக்கு பேர் வைக்கும்போதே நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக அதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கிது. அந்த குழந்தைகள் நல்லா படிக்குது, அவங்களுடைய வாழ்க்கையும் சீராக இருக்குது. ரெட்டை குழந்தை கிடைக்கிறதுக்கு லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல 3 கிரகம் இருக்கணுங்கிறது என்ன நம்ம ஆளுகளுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும்? அப்போ அந்த பேர் வச்சு கஷ்டப்படுறவங்க உங்கள் ஜாதகத்திலே ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு அமைப்பில் பேரை மாற்றி வச்சு பாருங்கள், நிச்சயமாக நன்றாகவே இருக்கும். அதில் 2 குழந்தை பிறந்து ஒரு குழந்தை இறந்து போயிடுச்சு அப்படி வச்சுக்கோங்க, அதுக்கு யாரை வைக்கிறது? அப்போ பிறந்த குழந்தையா அது எந்த குழந்தை, அது ஆண் அம்சமாக பெண் அம்சமானு எடுத்து பேர் வைங்க. சந்தேகம் இருப்பின் இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்குது, அதுக்கு தெளிவான விளக்கம் இருக்குது. ஆனால் ரெட்டை குழந்தை பிறந்தவங்க கண்டிப்பாக முருகன் கோயிலில் தத்து கொடுத்து வாங்கிருங்க. முருகன் கோயிலில் தத்து கொடுத்து வாங்கலைன்னா பெரும் சிரமத்தையும் சீரழிவையும் சந்திப்பாங்க. அது எப்போ கொடுத்து வாங்குறது? தாத்தாமார் உயிரோடு இருக்கும்போதே கொண்டு கொடுத்துடணும். தாத்தா 2 பக்கம் இல்லைன்னு சொன்னால் தாத்தா உறவு முறை உள்ளவரை வச்சு முருகன் கோயிலில் தத்து கொடுத்து வாங்கிருங்கிறத தெளிவாக சொல்கிறேன். அதன்பின் உங்கள் வாழ்க்கை பெரும் கோடீஸ்வரராகவும் தனவந்தராகவும் நல்ல அறிவுள்ள குழந்தைகளும் இருக்கும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.